ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையே நடைபெற்ற இரண்டாவது T20 போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதுக்கப்புறம் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டாங்க இந்திய அணி அதிரடி ஆட்டக்காரரான tilak varma. இடது கை பேட்ஸ்மேனான இவங்களுடைய ஒரு முக்கியமான இன்னிங்ஸ்னால தான் இந்திய அணி இந்த ஒரு த்ரில்லிங்கான போட்டியில் வெற்றி பெற்றாங்க. ஆட்ட நாயகன் விருதை வென்றதுக்கு பிறகு இவங்க இந்திய தலைமை பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் அவர்களை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது ஆட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் போது கிரவுண்டுக்குள்ளே வந்த கௌதம் கம்பீர் சொன்ன அந்த ஒரு விஷயந்தான் என்னுடைய இந்த ஒரு முக்கியமான இன்னிங்ஸுக்கு அடித்தளமாக அமைந்தது அப்படின்னு அவங்கள பாராட்டி பேசியிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த போட்டி ஆரம்பத்தில் இருந்தே இங்கிலாந்து அணியுடைய ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். முதல் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தாலுமே இரண்டாவது போட்டியில் ஒரு நல்ல கம்பேக்கை கொடுத்தாங்க இங்கிலாந்து அணி. இங்கிலாந்து அணி முதல்ல பேட்டிங் செய்ததில் இருந்து அவங்க சீரான இடைவெளியில் விக்கெட்டை இழந்தாலுமே கூட அனைத்து பேட்ஸ்மேன்களுமே பார்த்தீங்கன்னா டீசெண்டான ஒரு ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து விளையாண்டாங்க. இதனால் அவங்களுடைய ஸ்கோர் எங்கேயுமே வந்து கம்மியாகலை. கடைசி கட்டத்தில் அந்த அணியில் ஓரளவு சிறப்பாக விளையாடிய கேர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அணி 165 ரன்களை எடுப்பதற்கு உதவியாக இருந்தாங்க. துரதிருஷ்டவசமாக அவங்க ரன் அவுட் ஆனதுக்கப்புறம் அவங்க பார்த்தீங்கன்னா 20 ஓவர் முடிவுக்கு 9 விக்கெட் இழப்புக்கு 160 ரன்களை குவிச்சிருந்தாங்க. 166 அடித்தா வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி இந்திய பேட்ஸ்மேன்கள் களமிறங்கினாங்க. இந்தியாவோட துவக்க ஆட்டக்காரர்களான அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் என இரண்டு பேருமே சொற்ப ரன்கள் ஆட்டம் இழந்தாலும் மூன்றாம் கால வீரராக களமிறங்கின tilak varma மட்டும் ஒரு முனையில் நங்கூரம் பாய்ச்சி நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு வந்த suryakumar yadav, hardik pandya, துருவ் ஜூரல் அப்படின்னு யாருமே இவங்களுக்கு வந்து கம்பெனி கொடுக்கல. அப்படி இருக்கும்போது தமிழக வீரரான வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா ஓரளவு சிறப்பாக விளையாடி பவுண்டரியும் சிக்ஸரும் விளாசு இந்த ஒரு இக்கட்டான சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய அணியோட வெற்றி வாய்ப்புக்கு கொஞ்சம் உயிர்ப்போடு இவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்கு பிறகு கடைசி கட்டத்தில் tilak varma அதிரடியாக விளையாண்டு இந்திய அணியை வெற்றி பெற வச்சுருந்தாங்க. போட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆட்ட நாயகனாக tilak varma தேர்வு செய்யப்பட்டாங்க. அப்போது அவங்க அந்த அவார்டை வாங்கினதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரு கட்டத்தில் நானே வந்து இந்த போட்டியில் எப்படி விளையாடுவது அப்படின்றது தெரியாமல் குழம்பி போயிருந்தேன். விக்கெட்டுகளும் எங்கள் கையில் இல்லை. அதன் காரணத்தினால பொறுமையாக விளையாடுவதா, அப்படி பொறுமையாக விளையாண்டோம்னா கடைசி கட்டத்தில் அதிகமான ரன்கள் தேவைப்படும் அப்படின்ற காரணத்தினால இப்போதே அதிரடியாக விளையாடுவதா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் வந்து இருக்கும்போது மைதானத்துக்குள்ளே வந்தாங்க தலைமை பயிற்சியாளரான கௌதம் கம்பீர். அவங்க வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ வந்து தற்போது விக்கெட்டை பற்றி எதையும் யோசிக்காத, உன்னுடைய நேச்சுரல் கேமை வந்து பார்த்து விளையாடி நீ வந்து கடைசி வரைக்கும் களத்தில் வந்து இருக்கணும், அதற்கு ஏற்றவாறு நீ விளையாடு, வெற்றி தோல்வியை நம்ம அதற்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லிட்டு போனாங்க. அது வந்து எனக்கு ஒரு தெளிவான ஒரு கண்ணோட்டத்தை வந்து ஏற்படுத்துச்சு. அதன் பிறகு தான் நான் வந்து இந்த போட்டியை வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்குள்ளே ஏற்பட்டுச்சு. அதன் பிறகு தான் என்னுடைய ஷார்ட் செலெக்ஷனை வந்து நான் முடிவு பண்ணேன். அதன் பிறகு தான் நான் முக்கியமான பந்தில் மட்டும் பவுண்டரியை விளையாசி இந்த போட்டியில் வெற்றி பெற வச்சிருக்கேன் அப்படின்னு தற்போது அவங்க கௌதம் கம்பீர் அவர்களை வெகுவாக பாராட்டி பேசியிருக்காங்க. அதே போல் இவங்க ஆட்டநாயகன் விருதை வென்றதுக்கப்புறம் அதை நேராக போய் கௌதம் கம்பீர் அவர்களுடைய கையில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் தற்போது இணையதளத்தில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக வளர்ந்துகிட்டு இருக்கு. கௌதம் கம்பீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது 2026ஆம் ஆண்டுக்கான 20 போட்டி உலகக்கோப்பைக்காக இந்திய அணியை தற்போதிலிருந்தே கட்டமைத்து கொண்டிருக்காங்க. அதற்காக தற்போது இந்திய அணியில் விளையாடக்கூடிய ஒவ்வொரு வீரர்களுக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க சொதப்பும் போதிலும் தொடர்ச்சியான வாய்ப்புகளை கொடுத்து அவங்களுக்குள்ள நம்பிக்கையை வந்து ஏற்படுத்துகிறாங்க. இதன் மூலமாக ஒவ்வொரு இளம் வீரர்களுமே தற்போது அவங்களுடைய பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது எதிர்காலத்தில் ஒரு வலுவான இந்திய அணியை கட்டமைப்பதற்கு உதவும் அப்படின்னும் தற்போது முன்னாள் வீரர்கள் பல பேர் கருத்துக்களை தெரிவித்து கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.